இலங்கையில் பதின்ம வயது பாடசாலை மாணவிகளின் புகைப்படங்களை செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி ஆபாசமாக மாற்றியமைத்து ஏமாற்றும் மோசடிகள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாணவிகளை பயமுறுத்தி நிர்வாண புகைப்படங்களை பெறும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக இலங்கை கணினி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபொல தெரிவித்துள்ளார். பல்வேறு பயிற்சி வகுப்புகளின் வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் குழுக்கள் மூலம் மாணவர்களின் புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு செயற்கை நுண்ணறிவு மூலம் நிர்வாண புகைப்படங்களை இணைத்து மாணவிகளை அச்சுறுத்துவதாக தெரிய வந்துள்ளது. வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் கணக்குகளில் பயன்படுத்தப்படும் புகைப்படங்களை இவ்வாறான ஆபத்தான நபர்கள் பதிவிறக்கம் செய்து அந்த புகைப்படங்களை எடிட் செய்ய செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துகின்றனர். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட புகைப்படங்களை உரிய மாணவிகளுக்கு அனுப்பி அந்த புகைப்படம் தவறான இணையதளங்களில் விநியோகிக்கப்படுவதாக கூறுகின்றனர். அவர்களை பயமுறுத்துவதுடன் அதை அகற்ற விரும்பினால் இதுபோன்ற புகைப்படங்களை அகற்றும் சேவை மூலம் செய்யலாம் எனவும் அவர்களுக்கு தெரிவித்து தாங்கள் கூறுவதை போன்று செயல்பட அறிவுறுத்துவதாக குறிப்பிடப்படுகிறது. குறித்த புகைப்படத்தில் இருப்பதை உறுதிப்படுத்த உண்மையான நிர்வாண புகைப்படத்தை பதிவேற்றுமாறு மோசடியாளர்கள் அறிவுறுத்துகின்றனர். அந்த தொடர் வழிமுறைகளை பின்பற்றும் மாணவர்கள் தங்களின் உண்மையான நிர்வாண புகைப்படத்தை இணைப்புகள் மூலம் அனுப்ப தூண்டப்படுகிறார்கள். இவ்வாறான சம்பவங்கள் அதிகளவில் இடம்பெறுவதாகவும் உயர்தர வகுப்புகளில் பயிலும் மாணவர்கள் இவ்வாறான சம்பவங்களால் அதிகம் பாதிக்கப்படுவதாகவும் கணினி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபொல தெரிவித்துள்ளார்.